பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி எடுத்ததா? மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்க. அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். இப்போ ஆழ்ந்து மகிழ்ச்சியாக சிரித்து விடுங்கள். சிரித்துவிட்டு அமைதி நிலையில் ஆழ்ந்து சிந்திங்கள். புரிகிறதுல? பசி உணவு ரகசியம் இதுவரையிலும் நீங்கள் அறியாத கல்விங்க. ஒரு உயிரினம் எதை முதல் முதல் சந்திக்குது என்றால் பசியை தான் சந்திக்கிறது. அந்த பசி பெருக வேண்டுமென்றால் இரண்டாவது அது உணவை சந்திக்கிறது. பசி உணர்வு தான் முதல்ல துவங்குகிறது. அந்த உணர்வு துவங்கியதும் இரண்டாவது உணவை உண்ணுகிறது. அற்புதமான ரகசியங்க. நீங்கள் அப்புறம் பிறகு அந்த பசி, அந்த உயிர் யாரை உணர்கிறது என்றால் அப்பாவை உணர்கிறது, அடுத்து அம்மாவை உணர்கிறது. முதல் தந்தையிடம்தான் கரு உற்பத்தியாகிறது, பிறகு தாயிடம் கருவு வருகிறது. கரு வந்ததும் பூமியில் பிறந்ததும் அடுத்து கொஞ்சம் வளர்கிறது, அடுத்து குருவை சந்திக்கிறது. தாய் தந்தை அடுத்து யாரு? குரு. குரு அடுத்து கடவுளை சந்திக்கிறது. இப்போ ஞான மார்க்கம் பல எல்லாருமே சொல்லலாம், பல விதத்தில் பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் இது மாதிரி சொல்லலாம். அப்போது பக்தி மார்க்கம் ஞான மார்க்கம் அடைஞ்சிட்டு நம்ம அதிலேயே நின்றுட்டோம். ஆனால் உண்மை மார்க்கம் வரல. இப்போ பக்தி மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் என்ன கூட பயணிக்கிறாங்க. நான் 800 கோடி பேருக்கு சொந்தக்காரர் அப்படின்னு ஒரு பதிவு பண்ணுறேன். 800 கோடி பேருக்கு சொந்தக்காரர்னா அவங்க எதில் வாழறாங்கன்னு ஆராய்ச்சி செஞ்சால் பசியும் உணவிலும் தான் வாழ்கிறாங்க. அதே போல் அந்த உயிர் முதல் முதல் உங்களையும் சொல்கிறேன், எத்தனை வயசில் நம்ம குருவை கண்டோம் தெரியுங்களா? கொஞ்ச நாள் கழித்து அம்மா முகம் தெரிகிறது, அடுத்து அப்பா முகம் தெரிகிறது, அடுத்து குருவினுடைய முகம் தெரிகிறது, அடுத்து கடவுளுடைய முகம் தெரிகிறது. சரி, சின்ன வயசுலேயே பக்தி மாத்தினா குருக்கிட்ட போல் அம்மா அப்பாவே கடவுளை சொல்லி கொடுத்துடலாம், எப்படியோ ஒன்று. இதெல்லாம் முதல்ல உங்களுக்கு தெரியல இல்லை.
லாஸ்ட்டாக தானே சந்திக்கிறீங்க. ஆனால் நீங்கள் முதல் முதல் சந்தித்தது பசியும் உணவும் தானே கருவில். நீங்கள் பல குருநாதர்கிட்ட போகிறீங்க, நானும் போயிருந்தேன். பல வருத்தப்பட்டேன் நான், என்னடா நம்ம குருநாதர் கருத்தை நம்ம சொல்கிறோம், மக்கள் ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டாங்களே. இதில் வேறு டென்ஷன் ஆகி உடம்புக்கு எடுத்துக்கணுங்க லாஸ்ட்டாக நான். அதை தான் உங்களுக்கெல்லாம் பதிவு பண்ணுறேன். குருநாதர்கள் சொன்னதை இவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறாங்க, இதை மக்களுங்க எல்லாரும் பூமியில் இருக்கிறவங்க 800 கோடி பேர் ஏற்றுக்க மாட்டேன்றாங்களே அப்படின்னு ஒரு வேதனைகள்லாம் உள்ளே இருந்தது தான். எல்லாருமே குருக்கிட்ட போகும்போது வேகமாக நம்ம போவோம், ஏன்னா அறியாததை அறிகிறோம் அதனால். ஆனால் ஆழ்ந்து அதை சிந்திக்கும் பொழுது நம்ம சிந்திக்க வேண்டியதாகுதில்லை. ஒரு கஷ்டப்பட்டு குருவினுடைய சப்ஜெக்ட் எடுத்துன்னு போய் நம்ம விதைக்கணுமா? விதைச்சாலும் அது மொத்தம் முளைக்க மாட்டேங்குது. எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க, அப்புறம் விட்டு போயிடுறாங்க. அதை ஆழ்ந்து சிந்தித்தா பசி எடுத்ததும் குருவே அவர் கடவுளை பற்றி சொல்கிறத நிறுத்திட்டு உணவுக்கிட்ட வந்துடுறாரு. அந்த உணவு உடலில் உள்ள பசியை வளர்க்குது. இதெல்லாம் ஆழ்ந்து சிந்தித்தேன், புரியுதுங்களா? இதுக்கு சரியாக எனக்கு வழிகாட்டியவர் யார் என்ன, தமிழர் வேளாண்மை ஞானபிரகாசம் ஐயா தான். அவருக்கு தான் மனமார்ந்த நன்றி, மகிழ்ச்சி. அவர்கிட்ட கண்டி போகலன்னா இது தெரிஞ்சிருக்காது, புரியுதுங்களா? அப்போது அந்த இதில் வேற நான் வருத்தப்பட்டேன், நான் தான் குருவினுடைய சப்ஜெக்டை மக்கள் ஏற்றுக்கணுன்னு வருத்தப்பட்டேன்னு பார்த்தேன். அப்புறம் என்னை சார்ந்து குருக்கிட்ட இருக்கிற மக்களுங்கிட்ட பேசும்போது பார்த்தா அவங்களும் கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது என் குரு கருத்தை ஏற்றுக்கணும் உலகத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. நடக்க மாட்டேங்குது. அது நடக்காததையே திருப்பி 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 பேசி காலங்கள் முடிந்து விடுகிறது. இதை ஆழ்ந்து சிந்திங்க. நீங்கள் முதல்ல எதை சந்தித்தீங்களோ அதில் மட்டும்தான் எல்லாரையும் ஒன்று சேர்க்க முடியுங்க, புரியுதுங்களா? மீதி எதுலையுமே உங்களால் ஒன்று சேர்க்கவே முடியாது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் முடியாது. இதை ஆழ்ந்து நீங்கள் சிந்திக்கணும். உங்கள் அப்பா அம்மாவை பார்த்து கண் கலங்குவீங்க, குருவை பார்த்து கூட அவ்வளோ கண் கலங்க முடியாது, புரியுதுங்களா? தாய்க்கோ தந்தைக்கோ உடம்பு சரியில்லைனா வந்து கதறாங்க. ஒரு நிலை, ஏதாவது ஒரு நிலை அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி அழுகுறாங்க, எப்படி கதறாங்க, புரியுதுங்களா? அப்போது குருவுக்கு முன்னோடி தாய் தந்தை தானே. அந்த தாய் தந்தையை தான் பத்திரமா பார்த்துங்கன்னு உங்களுக்கு என்ன சொல்கிறேன், அப்பா அம்மாவை வீட்டிலேயே வச்சுன்னு பத்திரமா பாருங்க. இப்போ எனக்கு இதெல்லாம் போய் பயணித்து இப்போ என்னை கேட்டால் எனக்கு முதல் குரு யார் என்றால் என் தந்தை முதல் குரு, இரண்டாவது குரு என் தாய். தாயை அடுத்து தாங்க. இவங்க ரெண்டு பேரும் படைக்கலைன்னா இன்றைக்கி பல குருமார்களை நான் சந்தித்திருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படைக்கலைன்னா இந்த குருமார்களை பார்த்துருப்பேனா? அப்போ என்னுடைய மூலம் எது என்றால் தந்தையும் தாயும் தானே. அந்த தந்தையின் உடலிலும் தாயின் உடலிலும் மூலமாக இருந்தது எது என்றால் பசியும் உணவும் தானே. ஆனால் அதை நம்ம அவங்கள பற்றி போற்று வாழ்த்தலை பற்றியா? ஆழ்ந்து சிந்திங்கள் மக்கள்களே. நீங்கள் ஒரு குருவை விரும்புகிறீர்கள், நானும் ஒரு குருவை விரும்புகிறேன். அந்த குருநாதருக்கு குரு யார் என்றால் அவங்களுடைய அப்பா அம்மா. அந்த குருநாதருக்கு முதல் கடவுள் எது என்றால் அந்த குருநாதரே ஒரு கடவுளை பற்றி பேசுகிறார். அவர் ஒரு கடவுள் முதல்ல வந்து அடைந்தார். அந்த கடவுளை அவரே சிந்திக்கலை. அதுக்காக அவங்கள நம்ம தவறாகவும் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு கொடுக்கல இந்த பிரபஞ்சகம். பிரபஞ்சம் கொடுத்ததால் இதை வந்து இப்போ பேசுகிறேன் நான். வந்து அவருக்கே எது அப்படின்னா பசியும் உணவும் தாங்க. 800 கோடி பேர் ஒன்று சேருவார்கள். பசியும் உணவிலும் சண்டையே வராது, வாதம் விவாதமே வராது, எதிர்வினையே ஆற்ற முடியாது. புரியுதுங்களா? எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். இதை ஆழ்ந்து நீங்கள் சிந்திங்கள். அப்போ முதல் நிலை இரண்டாம் நிலைன்னு புரிந்து நீங்கள் வாழ்ந்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, கொள்ளு பேரனுக்கு இதை சொல்லிட்டு போங்க. புரியுதுங்களா? அந்த குழந்தைகள் உண்மையை அறிந்து வாழட்டும். முதல் உங்களை படைத்தது பசி, இரண்டாவது உணவு. புரியுதுங்களா? இது ரெண்டும் சேர்ந்து தான் ஒன்று. சண்டையே வராது. குருநாதர்கள் சொல்லுகிறதுல சண்டை வரும் பொழுது அதிலிருந்து விலகி வெளியே வந்துருங்க. சண்டை இல்லாதது ஒன்று எதுனா சொன்னார்னா, அவங்க குருநாதர் சொன்னார்னா பூமியில் 800 கோடி பேர் ஏற்றுக்கினானா கண்டிப்பாக அதில் பயணிங்கள். அதை ஏற்றுக்காமல் எதிர்வாதம் பண்ணாங்கன்னா அதிலேருந்து வெளியே வந்துருங்க. வேண்டாம், அது உங்களை கெடுத்துரும். புரியுதுங்களா? உங்களுக்கே ஒரு நேரம் நோயாக மாறிடும், மனவேதனைகள் வந்துடும், ஒரு கஷ்டங்கள் வந்துடும். சிந்தித்து செயல்படுங்கள். பசி உடலில் பெருகட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். பசி உணவு மகேந்திரன். நன்றி, மகிழ்ச்சி.